யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் இன்றைய தினம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பல்வேறு சர்ச்சைகளுக்கு பேர் போன ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் இருக்கின்றார். கடந்த காலத்திலே சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் மூலம் சமூகத்திலே மிகவும் பிரபலமாக பேசப்பட்ட ஒருவராக அவர் இருக்கின்றார். அதன் பின்னர் சமூக ஊடகங்களினூடாக பல்வேறு தகவல்களை மக்களுக்கு தெரிவித்ததன் ஊடாக மேலும் அவர் தன்னை பிரபலப்படுத்திக் கொண்டார். அதன் மூலமாக மக்களுடைய ஆதரவினை அவர் ஒரு வகையிலே அதிகரித்திருந்தாலும் அவருக்கு எதிர்ப்புறமாக அவருக்கு எதிரான அலைகளும் குறைந்ததாக தெரியவில்லை. அவருக்கு எதிரானவர்களும் சமூக வலைத்தளத்தினூடாக அவருக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருந்தார்கள். அதன் பின்னர் சாவகச்சேரி மக்களின் பேராதரவோடு அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே சுயேட்சை குழு ஒன்றினூடாக போட்டியிட்டு அமோக வெற்றி பெற்றிருந்தார். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு சாட்டையடி கொடுத்தாற் போல் இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுடைய வருகை அமைந்திருந்தது. அதன் பின்னர் நாடாளுமன்றத்திலே முதல் நாள் அமர்விலே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய ஆசனத்தில் அமர்ந்ததன் மூலம் அவர் மற்றுமொரு சர்ச்சைக்கு பெயர் போயிருந்தார். அதன் பின்னர் நாடாளுமன்ற உரைகளிலும் கூட பல்வேறு இடங்களிலே பல்வேறு சந்தர்ப்பங்களிலே அவர் பல்வேறு சர்ச்சைகளை கிளப்பியிருந்தார். இவ்வாறு இருக்கின்ற பொழுது கடந்த வாரம் அவர் யாழிலிருந்து கொழும்பு வருகின்ற பொழுது போலீசாரினால் அவருடைய வாகனத்திலே VIP light ஒளிரவிடப்பட்டதாக தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆனால் அவர் அச்சமயத்திலே போலீசாருடன் வாக்குவாதத்திலே ஈடுபட்டார். இப்பொழுது போலீசாருடைய கடமைக்கு இடையூறு விளைவித்தார் என்று அனுராதபுர போலீசாரினால் அவர் யாழ் சாவகச்சேரி நகராட்சி மன்றத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று அவர் எதிர்வரும் 31ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய வருகையை எதிர்த்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அவருக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவரினையும் நீதிமன்றத்திலே ஆஜராகுமாறு அறிவிக்கல் விடுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான நிலையிலே அவருடைய கைதும் இடம்பெற்றிருக்கின்றது. பார்ப்போம் சட்டத்தினூடாக அவர் எவ்வாறு செயற்பட போகின்றார் என்று. எதிர்காலத்திலே இடம்பெறுகின்ற தகவல்களை உங்களுக்கு நாங்கள் கொண்டு வர காத்திருக்கின்றோம்.